வணக்கம். மரணம்னா என்ன? அது ஒரு முற்றுப்புள்ளியா?
இல்ல.
இல்ல அடுத்த அத்தியாயத்துக்கான ஒரு தொடக்கமா? நீங்க அனுப்பி வச்சிருந்த அந்த ஆன்மீக நூல்களோட குறிப்புகளை படிக்கும்போது இந்த ஒரு கேள்விதான் என் மனசுல திரும்ப திரும்ப ஓடிட்டே இருந்துச்சு.
ம்.
உடம்ப விட்டு போனதுக்கு அப்புறம் ஆன்மாவுக்கு என்னதான் நடக்குது? நாம பேசுற இந்த கர்மா கணக்கெல்லாம் அது எப்போ எப்படி போடப்படுது? இப்படிப்பட்ட ரொம்ப ஆழமான கேள்விகளுக்குள்ளதான் நாம இன்னைக்கு முழுசா இறங்கி பார்க்க போறோம்.
கண்டிப்பா. நாம பார்க்க போற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பல நூற்றாண்டு கால நம்பிக்கைகள், தத்துவங்கள், அப்புறம் நூல்கள்ல இருந்து எடுக்கப்பட்டது.
சரி.
இதோட நோக்கம் இதுதான் சரின்னு சொல்றது இல்ல. ஆனா இந்த நம்பிக்கைகள் உலகத்தை பத்தியும் வாழ்க்கை பத்தியும் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
ஆமா.
ஆன்மாவோட இந்த நெடிய பயணத்தை பத்தின கதைகள் நாம இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கையை எப்படி பார்க்கணும்னு நமக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுக்கலாம்.
சரி, அப்ப முதல் படியில இருந்தே ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் இறந்துட்டாருன்னு டாக்டர் சொல்ற அந்த நொடியில உண்மையில என்ன நடக்குது? உங்க குறிப்புகள் படி அது வெறும் உடல் செயல் இழக்கிறது மட்டும் இல்லையாமே.
ஆமா, அதுதான் முக்கியமான புள்ளி. மரணம்ங்கிறது வந்து உடலுக்கும் ஆன்மாவுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இணைப்பு, ஒரு பந்தம் அறுந்து போற நிகழ்வு.
ஓகே.
அந்த கடைசி மூச்சு வெளியே போகும்போது அந்த இணைப்பு தளர ஆரம்பிக்குது. ஆனா அது முழுசா அறுந்து ஆன்மா உடம்ப விட்டு வெளியேற சில மணி நேரம் கூட ஆகலான்னு அந்த நூல்கள் சொல்லுது.
சில மணி நேரமா?
ஆமா, அந்த இடைப்பட்ட நேரத்துல ஆன்மாவுக்கு ஒரு விதமான குழப்பமான நிலை இருக்குமா.
குழப்பமான நிலையா? என்ன மாதிரி குழப்பம்?
யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமா கண்கள் வழியா பார்த்து, காதுகள் வழியா கேட்டு, உடம்பால உணர்ந்து வாழ்ந்த ஒண்ணுக்கு திடீர்னு அந்த எதுவுமே இல்லாம போயிடுச்சுன்னு.
ம்.
ஆனா அதுக்கு இன்னும் நான் இருக்கேங்கிற உணர்வு மட்டும் இருக்கு. அதனால ஒரு திசை தெரியாத நிலை, ஒரு விதமான தவிப்பு ஏற்படும். வலியோ பயமோ இல்லாத ஒரு வேதனை.
அப்ப நான் செத்துட்டேனா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதேதான், நான் செத்துட்டேனா, என்ன நடக்குது இங்கங்கிற ஒரு மறுப்பு உணர்வு தான் அந்த நேரத்துல மேலோங்கி இருக்கும்னு சொல்லப்படுது.
ஓகே, இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாகுது. சில ஆன்மாக்கள் தாங்க இறந்துட்டோங்கிறதையே ஏத்துக்காம அவங்க வாழ்ந்த வீட்லயோ அவங்க பழகின மனுஷங்க கூடவே சுத்திட்டு இருக்கோன்னு உங்க குறிப்புகள்ல ஒரு வரி இருந்துச்சு. அது உண்மையா?
ஆமா, இதத்தான் பிரேத நிலைன்னு சில சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. இதுக்கு ஒரு எளிமையான உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ரயில் நிலையத்துல நிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
போக வேண்டிய ரயில் போயிடுச்சு. ஆனா போனதை ஏத்துக்க மனசு இல்லாம அதே பிளாட்ஃபார்ம்ல சுத்திட்டே இருக்காங்க.
ஓ, ஒரு அளவுக்கு என்ன பெரிய பந்த பாசம் இருந்துட போகுது?
அது பல காரணங்களால இருக்கலாம். உதாரணத்துக்கு உலகத்தின் மேல இருக்கிற அதீத பற்று. இது என் வீடு, என் சொத்து, என் பிள்ளைகள்னு அந்த பிணைப்பு ரொம்ப வலுவா இருந்தா அதை விட்டு போக மனசு வராது.
சரி.
சிலருக்கு தீராத ஆசைகள் இருக்கலாம். ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, அதுக்குள்ள மரணம் வந்திருக்கும். இன்னும் சிலருக்கு பழிவாங்கும் எண்ணம்.
பழிவாங்கும் என்னமா?
ஆமா, அவனை நான் சும்மா விடமாட்டேங்கிற கோபத்தோட இறந்தா அந்த எண்ணத்தோட அதிர்வலைகளை அவங்கள இங்கே பிடிச்சு வச்சிடும். முக்கியமா விபத்து, தற்கொலை மாதிரி திடீர்னு நிகழ்ற மரணங்கள்ல.
ஆமா.
ஆன்மாவுக்கு அது இறந்ததே புரியாது. அதனால அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாம இங்கே சிக்கிக்கும்.
அப்போ இது ஒரு தண்டனை மாதிரி இல்லையா?
தண்டனைங்கிற வார்த்தையை விட இது ஒரு விளைவுன்னு சொல்லலாம். ஒரு காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்குதோ அது மாதிரி அந்த ஆன்மாவோட தீவிரமான எண்ணங்கள் அதை இந்த பூமிக்குரிய தளத்திலேயே ஈர்த்து வச்சிருது.
ஓஹோ.
அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான மனநிலை அதுக்கு வர்ற வரைக்கும் அது இங்கேயே தான் இருக்கும்.
இந்த பூமியிலே சிக்கிக்கிற ஆன்மாக்களோட கதை கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. ஆனா எல்லா ஆன்மாக்களும் இப்படி மாட்டிக்கிறது இல்லையே?
இல்ல இல்ல.
ஒருவேளை பந்த பாசமெல்லாம் அறுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போற ஆன்மாவுக்கு என்ன நடக்கும்? அங்கேதான் உங்க குறிப்புகள்ல இருந்த வாழ்வின் மறுபார்வைங்கிற விஷயம் ரொம்பவே என் கவனத்தை ஈர்த்தது.
ஆமா, இதுதான் அந்த பயணத்தோட மிக முக்கியமான கட்டம். பூமி சார்ந்த பந்தங்கள்ல விடுபட்ட ஆன்மா தான் வாழ்ந்த வாழ்க்கைய முழுசா ஒரு திரைப்படம் மாதிரி திரும்பவும் பார்க்கும்.
ஒரு நிமிஷம்.
பிறந்த நொடியிலிருந்து இறந்த கணம் வரைக்கும் நடந்த ஒவ்வொரு சின்ன விஷயமும் அதுல அடங்கும்.
நீங்க சொல்றது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. நாம இத்தனை நாளா சித்திரகுப்தன் கணக்கு எழுதுவார், யமன் தீர்ப்பு சொல்வார்னு தானே கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஆனா உங்க குறிப்புகள்ல அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கு. அப்போ நிஜமாவே அங்க ஒரு கோர்ட் மாதிரி எதுவும் கிடையாதா?
உங்கள் கேள்வி ரொம்ப சரி. பல கதைகள்ல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நீங்க அனுப்புன ஆழமான தத்துவ நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, வெளியில இருந்து ஒரு நீதிபதி தேவையில்லை.
அப்போ
அந்த வாழ்வின் மறுபார்வையின் போது நம்ம மனசாட்சியே நமக்கு நீதிபதியா மாறிடும்.
ஓகே, இதுதான் உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். நாம செஞ்சது மட்டும் இல்லாம நாம மனசால நினைச்சது கூட கணக்குல வரும்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்போ ஒருத்தர கோபத்துல மனசுக்குள்ள திட்டினா கூட அதுவும் அந்த லைஃப் ரிவ்யூல வருமா? இது பயங்கரமா இருக்கே.
நிச்சயமா வரும். அதோட ஆழம் என்னன்னா, நீங்க ஒரு செயலை செஞ்சவரா மட்டும் பார்க்க மாட்டீங்க. அந்த செயலால பாதிக்கப்பட்டவரோட பார்வையில இருந்தும் அதை அனுபவிப்பீங்க.
என்ன சொல்றீங்க?
ஒரு உதாரணத்துக்கு, நீங்க ஒருத்தரை கோபத்துல ஒரு வார்த்தை திட்டிக்கிட்டீங்கன்னு வைங்க. அந்த மறுபார்வையில நீங்க திட்டினதையும் பாப்பீங்க. அதே சமயம் அந்த வார்த்தை அவங்க மனசு எவ்ளோ காயப்படுத்துச்சுங்கிற வலியும் நீங்களே உணர்வீங்க.
ஆடடா!
ஒருத்தருக்கு நீங்க செஞ்ச சின்ன உதவி அவங்க வாழ்க்கையில் எவ்ளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சுங்கிறதையும் நீங்க உணர்வீங்க. இதனால தான் கர்மா என்பது செயல் மட்டுமல்ல, எண்ணமும் தான்னு சொல்றாங்க. ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒரு விளைவு இருக்கு.
அப்போ ஸ்வர்க்கம் நரகம்ங்கிறலாம்
அது ஒரு குறிப்பிட்ட இடங்கள் இல்ல, அது ஆன்மாவோட அனுபவ நிலைகள். அந்த வாழ்க்கை மறுபார்வையில நீங்க செஞ்ச நல்ல காரியங்களை பார்க்கும்போது ஒரு விதமான லேசான, அமைதியான, நிறைவான உணர்வு நிலை, அதாவது ஒரு லைட்னஸ், பீஸ் ஏற்படும்.
அதுதான் ஸ்வர்க்கம்.
ஆமா, அதுதான் ஸ்வர்க்கம். அதே சமயம் நீங்க மத்தவங்கள காயப்படுத்தின தருணங்களை பார்க்கும்போது ஒரு விதமான குற்ற உணர்ச்சி, வெக்கம், பாரம், இருள், ஒரு ஹெவினஸ், டார்க்னஸ் உங்களை சூழும்.
ஓகே.
அந்த வேதனையான உணர்வு நிலைதான் நரகம்.
இது நிரந்தரம் இல்ல. ஆன்மா தன்னோட செயல்களோட விளைவுகளை முழுசா உணர்ந்து அதுக்கான பாடத்தை கட்டுக்கிற வரைக்குமான ஒரு தற்காலிக நிலை.
கொஞ்சம் யோசிச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நம்ம வாழ்க்கையோட முழு வீடியோவையும் நாம காயப்படுத்தினவங்களோட பார்வையில இருந்து பார்த்தா அந்த உணர்வு எவ்வளவு கொடுமையா இருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க.
இதுவே மிகப்பெரிய நரகம் இல்லையா?
அந்த அனுபவம் தான் ஆன்மாவை தூய்மைப்படுத்துற ஒரு பிரக்கிரியாவா அமையுது. அந்த அனுபவங்களுக்கு பிறகு அடுத்த பிறவி எப்படி இருக்கணுங்கிற தீர்மானம் எடுக்கப்படுது.
சரி, இந்த என்டென்ஸ் சுய பரிசோதனை, ஸ்வர்க்க நரக அனுபவங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்டம் என்ன? அடுத்த பிறவியை எது தீர்மானிக்குது?
உங்க குறிப்புகள் படி இதுக்கு முக்கியமா மூணு காரணம் இருக்கு. ஒன்னு, உங்களுடைய மொத்த கர்மாவின் இருப்பு. அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் கணக்கு பார்த்த பிறகு மிச்சம் என்ன இருக்குங்கிறது.
சரி.
ரெண்டாவது, நிறைவேறாத ஆசைகள். இந்த வாழ்க்கையில நீங்க எதை அடையணும்னு தீவிரமா விரும்புனீங்களோ அந்த விருப்பம் உங்களை அடுத்த பிறவிக்கு இழுத்துட்டு போகும்.
ம்.
மூணாவது, மிக முக்கியமா, நீங்க இறக்குற தருவாயில உங்க மனநிலை எப்படி இருந்துச்சுங்கிறது.
இறக்கும்போது இருந்த மனநிலையா? அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
இறக்கும் நொடியில் உங்கள் மனதில் எது ஆழமாக இருந்ததோ அதற்கேற்பவே அடுத்த பிறவி அமையும்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த கடைசி கணத்துல உங்க மனசுல ஓடுற எண்ணம் தான் உங்க வாழ்க்கையை முழுசையும் பிழிஞ்செடுத்த ஒரு சாறு மாதிரி.
ஓஹோ.
ஒருத்தர் தான் பிள்ளைகள் மேலேயே கவலையா இருந்தா அடுத்த பிறவிலும் அந்த பந்தம் தொடர வாய்ப்பு இருக்கு. பணத்தின் மேலேயே நினைப்பா இருந்தா அந்த ஆசை அவரை வழி நடத்தும். அதனாலதான் கடைசி நேரத்துல நல்ல விஷயங்களை நினைக்க சொல்றாங்க.
இங்கேதான் மனித பிறவியோட முக்கியத்துவத்தை பத்தி உங்க குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருந்தது. ஏன் மனித பிறவி அவ்வளவு அரிதானது, அவ்வளவு பெரிய வாய்ப்புன்னு சொல்லப்படுது?
ஏன்னா உங்க குறக்குறில் சொல்ற மாதிரி கர்மாவின் சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கான சாவி மனித பிறவியில மட்டும்தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, மனிதர்களுக்கு மட்டும்தான் சுய அறிவு, நல்லது கெட்டதை பகுத்தறியும் திறன், அதாவது பகுத்தறிவு மற்றும் ஆன்மீக ரீதியா தன்னை உயர்த்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. விலங்குகளுக்கு பகுத்தறிவு குறைவு.
ஆமா.
அதனால அதுங்க புதுசா கர்மாவை உருவாக்க முடியாது, பழையதை கழிக்கத்தான் முடியும். தேவர்களுக்கு அவங்க செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. புதுசா கர்மாவை உருவாக்குற தளம் அங்க இல்ல.
ஓகே.
ஆனா மனிதர்களுக்கு மட்டும்தான் நல்லது செஞ்சு புண்ணியத்தையும் சேர்க்கலாம், தப்பு செஞ்சு பாவத்தையும் சேர்க்கலாம், இல்லனா இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டு விடுதலை அடையவும் முயற்சி செய்யலாம். அதனால இது ஒரு பெரிய சந்திப்பு புள்ளி.
ஆனா இந்த வாய்ப்பை இழக்கிறதுக்கும் ஒரு வழி இருக்குன்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்துச்சே.
ஆமா, திரும்பவும் மனித பிறவி கிடைக்கிறது ரொம்ப கடினம்னு சொல்றதுக்கு ரெண்டு முக்கிய குணங்களை அந்த நூல்கள் குறிப்பிடுது. ஒன்னு, அளவற்ற ஆசை.
ஹம்.
அதாவது பொருள் மேலையும் உலக இன்பங்கள் மேலையும் தீராத பற்று. இன்னொன்னு, பிறரை தொடர்ந்து காயப்படுத்தும் மனம்.
ஆ,
மத்த உயிர்களை துன்புறுத்துறதையே ஒரு இயல்பாக கொண்ட ஆன்மாவுக்கு பகுத்தறிவுடன் கூடிய மனித உடல் திரும்பவும் கொடுக்கப்படுவதில்லைன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த பகுத்தறிவை அது தவறா பயன்படுத்துது.
அப்போ அப்படிப்பட்ட ஆன்மாக்களுக்கு என்ன ஆகும்? விலங்கா பிறப்பாங்களா? அது ஒரு தண்டனை மாதிரி தானே?
தண்டனைங்கிற கண்ணோட்டத்துல பார்க்காம ஒரு பாடசாலை மாதிரி பார்க்கணும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. இது ரொம்ப ஆழமான பார்வை.
பாடசாலையா?
ஆமா. உதாரணத்துக்கு கோவம் அதிகமா இருந்த ஒரு ஆன்மா அந்த உணர்ச்சியோட உச்சத்தை அனுபவிச்சு அதுல இருந்து பாடம் கத்துக்க ஒரு சிங்கம் புலி மாதிரி ஆக்ரோஷமான உயிரினமா பிறக்கலாம்.
ஓ,
பயம் மட்டுமே வாழ்க்கையா இருந்த ஒருத்தர் ஒரு மான், முயல் மாதிரி தப்பி ஓடுவதையே வாழ்க்கையாக கொண்ட உயிரினமா பிறக்கலாம். சோம்பேறித்தனமும் மந்த புத்தியும் கொண்ட ஒரு ஆன்மா குறைந்த அறிவுள்ள ஒரு உயிரினமா பிறந்து அந்த அனுபவத்தை முழுசா வாழலாம்.
புரியுது. அதாவது எந்த உணர்ச்சி அவங்கள ஆட்டி படைச்சதோ அந்த உணர்ச்சியோட முழு வீரியத்தையும் அனுபவிச்சாதான் அதை கடந்து போக முடியுங்கிற தத்துவமா?
அதேதான். அந்த உணர்ச்சியோட தன்மையை முழுமையா அனுபவிச்சு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் அந்த பிறவிகள்.
அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசின இந்த முழு அலசல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? மரணம்ங்கிறது ஒரு பயணத்தோட முடிவில்ல.
இல்ல,
அது ஒரு கணக்கு தீர்த்து நம்மளோட அடுத்த கட்ட பயணத்தை தொடங்குறதுக்கான ஒரு முக்கியமான இடம். இந்த வாழ்க்கையில நாம சேகரிக்கிற அனுபவங்கள், எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே அடுத்த பயணத்துக்கான மூலதனமா இருக்கலாம், அல்லது பெரிய சுமையா கூட இருக்கலாம்.
அப்போ இந்த எல்லா குறிப்புகளையும் சேர்த்து பார்த்தா சொர்க்கம், நரகம், யமன், சித்திரகுப்தன் இதெல்லாம் வெளியில இருக்கிற ஆட்களோ இடங்களோ இல்ல.
ஆமா.
இது எல்லாமே நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான உளவியல் நாடகம். மரணத்துக்கு பிறகும் நம்ம மனசாட்சி தான் நீதிபதி, நம்ம நினைவுகள் தான் சாட்சி, நம்ம உணர்வுகள் தான் தண்டனை அல்லது பரிசு.
ஆமா.
மொத்தத்துல நாம நம்மளோட சொந்த கர்மாவோட கைதியா இருக்கலாம் அல்லது எஜமானனா இருக்கலாம்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. இந்த தகவல்களோட அடிப்படையில நீங்க உங்களையே இப்படி கேட்டுக்கலாம்: நான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை என் அடுத்த பிறவியை எங்க கொண்டு போய் சேர்க்கும்?
ம்.
நான் சேகரிக்கிற குணங்கள், ஆசைகள் மற்றும் நான் செய்யற செயல்கள் எந்த மாதிரியான எதிர்காலத்தை எனக்கு உருவாக்கும்?
மரணம் நாளைக்கு வரலாம், இல்ல அடுத்த கணம் கூட வரலாம். ஆனா கர்ம கணக்கு இந்த நொடியிலிருந்து எழுதப்படுது. நீங்க இப்போ சிந்திக்கிற ஒவ்வொரு எண்ணமும் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அந்த பெரிய கணக்கு புத்தகத்துல பதியப்படுது.
உண்மைதான்.
இந்த கருத்துக்கள் உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்ல, ஒவ்வொரு நிமிஷத்தையும் இன்னும் கொஞ்சம் கவனமா விழிப்பா வாழணும்னு நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான். இத பத்தி நீங்க ஆழமா சிந்திக்க இது ஒரு தொடக்கமா அமையட்டும்.